அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் ஆதிகாலம் முதலே பல உலக அதிசய கட்டிடங்களை கட்டியுள்ளனர். அவர்கள் கட்டிய கோவில்கள் மிக அற்புதமாகவும் இதுவரை வேறு எவராலும் கட்ட முடியாத வகையிலும் இருக்கிறது. உலகமே வியக்கும் வகையிலுள்ள தமிழனின் சில சாதனைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். உலகில் உள்ள அணைகளுக்கு முன்னோடியான கல்லணை கட்டப்பட்டு 2000 ஆண்டுகள் முடிய போகும் நிலையிலும் நொடிக்கு 2 லட்சம் கன அடி நீர் செல்லும் காவேரியை கரைபுரண்டோடும் காட்டாற்றை தடுத்து கரிகாலன் அணை கட்டிய தொழில்நுட்பத்தை இன்றைய ஆங்கில அறிவியலாளர்களால் கண்டறிய இயலவில்லை. மாமல்லபுரம் கடல் சீற்றத்திற்கு இடையே கடற்கரையோரமாக 1400 ஆண்டுகளுக்கு முன் பெரும் பாறை ஒன்றின் முகப்பை மட்டும் பட்டையாக செதுக்கி அதன் பின் உள்நோக்கி குடைந்த வகையில் உருவாக்கப்பட்டவையே மாமல்லபுரம் குடைவரை கோயில்கள். மாமல்லபுரத்தின் உச்சி கோபுரம் மட்டும் 60 அடி. கோபுரத்தை தாங்கும் வகையில் முதலில் தூண்கள் செதுக்கப்பட்டன. மாமல்லபுரத்தை உலக வழித்தோன்றல் சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. அங்கோர்வாட் கோயில் உலகின் மிகப்பெரிய கோயிலை இரண்டாம் சூரியவர்மன் என்ற tamil மன்னன் கம்போடியாவை கைப்பற்றிய போது அங்கு உள்ள அங்கோர்வாட் என்ற இடத்தில் இக்கோயிலை கட்டியுள்ளான். இன்று வரை உலகில் கட்டப்பட்ட வழிபாட்டு தலங்களிலேயே இதுதான் மிகப்பெரியது. திரும்பிய திசையெல்லாம் சிற்பங்கள். இந்த கோயிலின் 4 பக்க சுற்றுச்சுவர்களும் முறையே 3.6 கிலோமீட்டர்கள் நீளமுடையவை. 40 ஆண்டுகளில் இது கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டினால் கூட 300 ஆண்டுகள் ஆகும். இக்கோயிலின் முழு உருவத்தை காண வானத்தில் 1000 அடிக்கு மேல் சென்று அங்கிருந்து பார்த்தால் மட்டுமே இதை முழுமையாக காண முடியும். இதை முழுமையாக ஒளிப்படமும் எடுக்க முடியும். முழு கட்டிடமும் அப்போதுதான் பதிவாகும். திருநள்ளாறு கரியீசன் கோயில். எந்த ஒரு செயற்கைக்கோளும் தமிழ்நாட்டுக்கு அருகில் உள்ள புதுச்சேரி திருநள்ளாறு கரியீசன் கோவிலுக்கு மேல் நேருள்ள வான்பகுதியை கடக்கும் போது 3 வினாடிகள் செயலிழந்து விடுகிறது. அதே நேரத்தில் செயற்கைக்கோள்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை. இதை பற்றி நாசா அறிவியலாளர்கள் ஆராய்ந்தனர். முடிவு வியப்பை தந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் கண்ணுக்கு தெரியாத கருநீல கதிர்கள் அந்த கோவிலின் மீது விழுந்து கொண்டே இருக்கிறது. 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் சனி பெயர்ச்சியின் போது இந்த கருநீல கதிர்களின் அடர்த்தி மிகவும் அதிகமாக இருக்கும். விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் செயற்கைக்கோள்கள் இந்த கருநீல கதிர்கள் பாயும் பகுதிக்குள் நுழையும் போது செயலிழந்து விடுகிறது. அதே நேரத்தில் செயற்கைக்கோள்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுவதில்லை.
இன்றைய ஆங்கில அறிவியல் தொழில்நுட்ப செயற்கைக்கோள்களால் கண்டறியப்படும் காரியின் கதிர்வீச்சை கதிர்வீச்சு விழும் பகுதியை கண்டுபிடித்து அதற்கென ஒரு கோயிலையும் கட்டி கதிர்வீச்சுகள் மிகுதியாக விழும் நாட்களையும் கணக்கிட்டு அதற்கான நாளை சனி பெயர்ச்சி என்று அறிவிக்கும் தமிழர்களின் அறிவியல் திறமையை என்னவென்று சொல்வது? கடல் நடுவே ராமேஸ்வரம். கடலுக்கு நடுவே உள்ள ராமேஸ்வரம் தீவில் மலைகளோ பாறைகளோ கிடையாது. ராமேஸ்வரம் கோயில் 1500 ஆண்டுகள் பழமையானது. 1212 மிகப்பெரிய தூண்கள், 590 அடி நீளம், 435 அடி அகலம் கொண்ட உலகின் மிகப்பெரிய நடைமண்டபம் மற்றும் கற்கோயிலை எவ்வாறு உருவாக்கியிருக்க முடியும்? பெரும்பாறைகளை பாம்பனிலிருந்து கடற்கடந்து எவ்வாறு ராமேஸ்வரம் கொண்டு சென்றிருக்க முடியும் என்பது ஒரு புரியாத புதிர். தஞ்சாவூர் பெருவுடையார் கற்கோயில். கற்களே கிடையாத காவேரி சமவெளி பகுதியில் 66 மீட்டர் உயரம், 15 தளங்கள் கொண்ட தஞ்சாவூர் பெருவுடையார் கற்கோயிலை ராஜராஜ சோழன் எவ்வாறு கட்டினான் என்பது புரியாத புதிர். கோயிலின் கடைக்கால் வெறும் 5 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. புவியீர்ப்பு மையத்தை கண்டறிந்து அதற்கேற்ப வெற்றிட அமைப்பில் கட்டப்பட்ட அறிவியல் நுட்பம் கொண்டது இந்த கோயில். சுமார் 80,000 கிலோ எடை கொண்ட ஒற்றை கல்லை எவ்வாறு கோயிலின் உச்சியில் நிறுவியிருக்க முடியும்? பாறையின் மேல் வரும் அழுத்தம் குறித்த சோதனைகளை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் கண்டறிந்துள்ளனர். அதன் அடிப்படையிலேயே ஒற்றை கல்லை உச்சியில் நிறுவி சிற்பிகள் கோயிலை உருவாக்கியுள்ளனர். கோயில் முழுவதும் ஒரே தன்மையான செந்நிற கற்களால் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இதை இந்திய வழித்தோன்றல் சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்துள்ளது. தொல்காப்பியமும் திருக்குறளும். 5000 ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்ட தொல்காப்பியமே உலகில் உள்ள மொழிகளின் இலக்கண நூல்களுக்கு முன்னோடியாக விளங்குகிறது. தமிழ்நாட்டின் எல்லைகளை இது வரையறுத்து கூறியுள்ளது. ஓரியூர் முதல் ஆறறிவு உயிர் வரை பகுத்து கூறியுள்ளது. பன்னெடுங்காலத்திற்கு முன் இயற்றப்பட்ட இலக்கண நூல் அகத்தியம் என்று குறிப்பிடுவதன் மூலமாக தமிழில் தொன்மைக்கு சான்றாக இருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்ட உலக பொதுமறையான திருக்குறள் உலகின் 26 மொழிகளில் வெளிவந்துள்ளது. ஆங்கிலத்தில் 40 பேர் இதை மொழிபெயர்த்துள்ளனர். tamil மொழியின் சிறப்பை அறிந்த ஆங்கில மொழி அறிவு பெற்றவர்கள் tamil மொழியை போற்றி கைகூப்பி வணங்குகின்றனர். அணு. அணுவின் அணுவினை 1000 கூறிட்டு அணுவின் அணுவினை அணுகவல்லார்க்கு அணுவின் அணுவினை அணுகலாகுமோ? ஆசான் திருமூல சித்தர்களின் அறிவியலின்படி எண்ணிலடங்கா கோடி அண்டங்கள் பேரண்டங்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக விளங்கி எல்லா படைப்புக்கும் அடிப்படையாக இருப்பது ஒரு அணு ஆற்றல். ஓரணுவை 1000 கூறாக்கினால் கிடைக்கும் அளவற்ற ஆற்றலையே சித்தர்களும் ஞானிகளும் பரமாணு என்று சொல்கிறார்கள்.
பரமாணு என்பது பிரிக்க முடியாத அணு என்பது பொருள். அந்த பரமணுவே பரந்து விரிந்து கிடக்கின்ற அண்ட பேரண்டங்களை இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டறிந்து கூறியவர்கள் சித்தர்கள். அணுவை சுற்றி மின்காந்தம் அமைந்திருப்பதை கண்டறிந்து கூறியவர்கள் சித்தர்கள். அவ்வை பாட்டியும் அணுவை துளைத்து என்று பாடியுள்ளார். சித்தர்கள். சித்தர்கள் என்பவர்கள் மருத்துவர்கள், அறிவியலாளர்கள், மக்களை நல்வழிப்படுத்தும் சான்றோர்கள், 100 ஆண்டுகள் கடந்து வாழும் சூத்திரத்தை கண்டறிந்தவர்கள். அவர்கள் கண்டறிந்த சித்த மருத்துவ முறையை நாம் மதிக்க தவறிவிட்டோம். தீராத நோய்களுக்கெல்லாம் சித்த மருத்துவத்தில் தீர்வுண்டு. சித்த மருத்துவ முறையை சித்தர்கள் ஓலை சுவடிகளில் தங்களது தாய்மொழியான தமிழிலேயே எழுதி வைத்துள்ளனர். வானியல் அறிஞர்கள். பூமி உருண்டை என்றும் சூரியனை சுற்றியே 9 கோள்கள் வலம் வருகின்றன என்றும் அதைத் தொடர்ந்து நிகழும் கும்மிருட்டு, முழுநிலவு மற்றும் பருவ மாற்றங்கள் என அனைத்தையும் அன்றே கணித்த வானியல் வல்லுநர்கள் தமிழர்களே. சிவன் கோவிலுக்கு சென்றால் அங்கே 9 கிரகங்களை நன்றாக கவனியுங்கள். அந்த சிலைகளின் மேல் கட்டப்பட்டுள்ள துணிகளின் நிறம் கோள்களின் நிறத்தை அடிப்படையாக கொண்டே இருக்கும். பூம்புகார் உலகின் தொன்மையான நகரம். 9500 ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட கடற்கோளில் மூழ்கிய நகரம் பூம்புகார் ஆகும். பூம்புகாரும் குஜராத்தின் காம்போவும் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ நாகரீகங்களை விட பழமையானவை ஆகும். பூம்புகார் நகர் கடலில் மூழ்கியுள்ளதை ஆங்கிலேய அறிஞர் கிரகாம் ஹுக் என்பவர் காணொளி ஒளிப்பட சான்றுகளுடன் உலக நாடுகளுக்கு நிரூபித்தார். அதில் மண், கல்லாலான கருவிகள், மனித எலும்புகள், வீட்டு சுவர்கள், பாத்திரங்கள், ஆபரணங்கள், வீட்டு முற்றங்கள் ஆகியவை காணப்படுகின்றன. உலகை கட்டியாண்ட thamilan. கடற்வழியை படையெடுத்து சென்று உலகை கட்டியாண்ட அருள்மொழித்தேவன் அறிமுகப்படுத்தியதே உலகம் முழுவதும் ஜனநாயகம் என்று போற்றி புகழும் மக்கள் வாக்களித்து தலைவனை தேர்ந்தெடுக்கும் குடவோலை முறையை அறிமுகப்படுத்தியவன் பேரரசன் அருள்மொழி தேவனே. வெற்றி பெற்ற நாடுகளிலெல்லாம் அம்மக்களை அடிமைப்படுத்தாது சிறப்பான ஆட்சி புரிந்து அம்மக்களை விடுதலையோடு வாழ வைத்தவன் தமிழனே. அத்தகைய உயரிய பண்பாடு ஒழுக்க நெறிகளோடு வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பது நிரூபணமாகிறது. இவ்வளவும் நமது பாட்டன் முப்பாட்டனின் பெருமைகள். நாம் இவற்றை பாதுகாத்து அழியாமல் காப்பாற்றினாலே போதும். இவை அனைத்தையும் நம் தலைமுறையினருக்கும் தெரிவிப்போம். இது நமது முன்னோர்கள் எவ்வளவு சிறப்பான வாழ்க்கையினை வாழ்ந்துள்ளார்கள் என்பதை அறிய உதவும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.